எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் வெற்றிலை செடி வளர்க்கலாமா கூடாதா, அப்படி நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட திசையில் வைத்து வளர்க்கணும், வெற்றிலை செடியை நடுவதற்கு முன்னாடி எந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை சேர்த்து நட்டோம் அப்படின்னு சொன்னால் என்றென்றைக்குமே வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான வெற்றிலை பற்றின தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த ஒரு செடி இருந்தாலே போதும், கண்டிப்பாக பலவிதமான செல்வ வளங்களையும் பெறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அதனால இந்த பதிவை முழுமையாக கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிட்டு இதற்குண்டான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, வெற்றிலையை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொதுவாக அந்த மாதிரியான கருத்தை எடுத்துக்காம ஏன் வளர்க்கக்கூடாது, எந்த இடத்துல வைத்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மங்கள பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அனைத்து விசேஷங்களையும் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான மங்கள பொருள் அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே இந்த வெற்றிலையை நம்ம வீட்டினுடைய முன்வாசல் பகுதியில் வைத்து வளர்ப்பது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலையானது கார்ப்பு தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெற்றிலை கொடி நம்ம வீடுகளில் இருப்பதால தவறு கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட முன்வாசல் பகுதியில் மட்டும் வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்படுவதாக சொல்லப்படுது. திருமணத்தில் தடைகள், இல்லை குழந்தை பேறு பாக்கியம் கிடைப்பதில் ஒரு சில தாமதங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வெற்றிலை கொடி நம்ம வீட்டோட முன்வாசலில் இருப்பதால் ஏற்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் தாராளமாக இடம் இருக்கு, செடிகள் நிறைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பின்வாசலில் இந்த செடியை வைத்து வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கும். குறிப்பிட்டு பின்வாசல் அப்படின்னு சொல்லி இல்லாமல் உங்களுக்கு வீட்டினுடைய இரண்டு பக்கங்களையுமே இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக நீங்கள் இந்த கொடியை படர விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றிலை வைத்ததுமே வராது. ஒரு சில நேரங்களில் பட்டு போயிடும், ஒரு சில நேரங்களில் நல்லா செழித்து வளரும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடி வந்து நல்லா படராமல் அப்படியே நின்று போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது சில கெட்ட சக்திகள் சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கெட்ட சக்திகளை இந்த வெற்றிலை உள்வாங்கக்கூடிய காரணத்தால் அதனுடைய தன்மை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வளராமல் அப்படியே நின்று போயிடும். அதனால நம்ம வீட்டில் வெற்றிலை கொடி வளரலை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். மறுபடியும் புது கொடி வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாகவே கருதப்படக்கூடியது தான் இந்த வெற்றிலை. அப்படி அந்த வெற்றிலையை நம்ம வீடுகளில் வைத்து வளர்த்து நல்லா செழிப்பாக வளர செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது என்றென்றைக்குமே நிறைந்திருக்கும். அதே மாதிரி வீட்டில் வெற்றிலை கொடி வளர்க்கும் பொழுது தனியாக நம்ம வெற்றிலை கொடியை மட்டுமே வளர்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. வெற்றிலை கொடியோடு வேறு சில பழ வகைகளோ இல்லை வேறு சில பூ வகைகளோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில செடிகளை வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ சாதாரணமாகவே ஒரு தாம்பூலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் வெறும் வெற்றிலையை வைத்து தருவது அப்படிங்கிறத செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அது கூட பாக்கு, பழம், பூ இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அனைத்துமே வைத்து தான் தருவோம். அப்படி அந்த விதத்தில் இந்த வெற்றிலை கொடியை வந்து நம்ம கூட்டமாக ஒரு சில செடிகளோடு சேர்த்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு பல மடங்கான ஐஸ்வர்யங்கள் பெருகுவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு செடி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் அந்த செடியானது பூ பூக்கும், இல்லை பூவிலிருந்து காய்கள் வரும், அந்த மாதிரியான தன்மையில தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் பூ பூப்பது அப்படிங்கிறது கிடையாது, காய் காய்ப்பது அப்படிங்கிறதும் கிடையாது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெற்றிலையை வந்து ஆண் தன்மையுடைய இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இந்த ஆண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மங்கள நிகழ்வாக இருப்பதில்லை அப்படிங்கிற காரணத்தாலேயே ஆணுடன் கூடிய பெண்ணுக்கு மங்களம் உண்டு அப்படிங்கிறதால தான் இந்த செடியை நம்ம வீடுகளில் தனித்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்வாங்க. இப்போ ஓரளவுக்கு வெற்றிலை கொடியை வந்து நம்ம எந்த இடத்துல வைத்து வளர்க்கணும், ஏன் வீட்டோட முன்வாசல் பகுதியில் வைத்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் அனைத்துமே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்படி இந்த செல்வ கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த அற்புதமான வெற்றிலை கொடியை வந்து நம்ம வைக்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கையாளணும். ஏன்னா இந்த பதிவை கேட்கும் பொழுதே ஒரு சிலருக்கு வந்து நம்ம வெற்றிலை கொடி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை எழும் பார்த்தீங்களா? அப்படி முதல் முறை வாங்கி வைக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்ல போகிற குறிப்புகளை பின்பற்றி வாங்கி வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே செல்வ செழிப்பானது நிறைந்திருக்கும். அதே மாதிரி கெட்ட சக்தியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. வெற்றிலை கொடியை நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா அதை நீங்கள் மண்ணில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம், இல்லை தொட்டி வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த செடியை நீங்கள் வாங்கி நடுவதற்கு முன்னாடி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வேண்டிட்டு சின்னதாக ஒரு குழியை பறிச்சதுக்கு அப்புறமா அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடி நடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல பசும்பால் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த பசும்பால் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பசும்பால் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பாக்கெட் பால் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டு அதுக்கப்புறமா இந்த வெற்றிலை கொடியை நட்டு வைத்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செடி பட்டு போகாமல் நல்லா நமக்கு தள தளன்னு வளர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி நம்ம இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. ஏன்னா வெற்றிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த செடியை நடும் பொழுது அந்த குழி தோண்டும் பொழுது குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதில் வேண்டி முடிஞ்சது அப்படின்னாக்கா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த செடியை நடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம தெய்வங்களை மனதார வேண்டி வழிபாடு செய்துட்டு அந்த குழி பறித்து இந்த பொருட்கள் அனைத்துமே போட்டு அந்த செடியை வைக்கிறோம் பார்த்தீங்களா. மூணு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துக்கிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை கொண்டு நிரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம மண்ணை சரிசமம்னா செய்து முடிச்சதுக்கப்புறமா இந்த செடியை அடுத்தபடியாக எந்த திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா செடி வைப்பது அப்படிங்கிறது நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தந்தாலுமே ஒரு சில குறிப்பிட்ட திசைகளில் இடங்களில் வைத்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதனால நமக்கு கூடுதலான பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது.
அப்படி அந்த விதத்தில் இந்த வெற்றிலை கொடியை இப்போ நீங்கள் மண்ணில் நட்டு வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் வடகிழக்கு மூலை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வடகிழக்கு மூலையில் இந்த செடியை பூமியிலேயே நட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பூமியில் இடம் கிடைக்கலைங்க, நாங்கள் தொட்டிகளில் தான் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நீங்கள் தொட்டிகளை வந்து நீங்கள் வடகிழக்கு திசை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு வடகிழக்கு திசையில் வந்து சரிவர இடம் இல்லைங்க, அந்த இடத்துல செடியே வைக்க முடியாது, தொட்டி கூட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்று நீங்கள் வடக்கு திசையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம், இல்லை கிழக்கு திசையிலையோ இல்லை மேற்கு திசையிலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூடுமான வரைக்குமே நீங்கள் வடகிழக்கு திசையை முயற்சி செய்து பாருங்கள். முடியவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் தெற்கை தவிர்த்து வடக்கு, கிழக்கு இல்லைனா மேற்கு இந்த மூன்று குறிப்பிட்ட திசைகளில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வீடுகளில் நெல்லி மரம் வளர்ப்பது எவ்வளவு சிறப்போ, துளசி செடி இருப்பது எவ்வளவு சிறப்போ, அதே மாதிரியான சிறப்பை கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை செடி. வெற்றிலை செடியை நட்டு வைத்து அது கொடியாக நல்லா படர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு நிறைந்திருப்பதோடு மட்டும் இல்லாமல் எந்த விதமான கெட்ட சக்திகளும் இல்லாமல் நேர்மறை ஆற்றல் நிறைவதற்குண்டான அருளை இந்த செடி பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. பொதுவாக மண்ணிலிருந்து முளைக்கக்கூடிய அனைத்து செடிகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஆன்மீக முக்கியத்துவத்தை தாங்கியிருக்கும். அப்படி அந்த மாதிரி தான் இந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது நமக்கு பல்வேறு விதமான செல்வ செழிப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய கொடி அப்படிங்கிறதால இந்த ஒரு கொடியை உங்களால் வீடுகளில் வைத்து வளர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் சரிவர பயன்படுத்தி அதற்குண்டான மகத்தான பலன்களை பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சிறந்த ஆன்மீக தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.